சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் வழங்கப்படும் ஐந்து விதமான ஓய்வூதியங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ளுங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக, அதாவது E P F O employee provident fund organisation ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் உள்ளது. இந்த அமைச்சகம் இந்தியாவில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் ஊழியர்களின் பெயர்களில் கணக்கு தொடங்கி அந்த கணக்கில் அவர்களது மாத ஊதியத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்கிறது. இவ்வாறு பிடித்தம் செய்யப்படும் தொகை EPFOவில் தொடங்கப்பட்ட கணக்கில் மாதம் மாதம் வரவு வைக்கப்படுகிறது. இந்த பணத்தை ஊழியர்கள் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. மேலும் ஊழியர்கள் தங்களது பணத்தை எடுக்கும் வரை அதற்கான வட்டியும் முறையாக வழங்கப்படுகிறது. ஒருவேளை ஊழியர் தனது பணி காலம் முழுவதும் பிஎஃப் தொகை எடுக்கவில்லை என்றால் அவர் அதனை ஓய்வூதியமாக பெற்றுக்கொள்ளவும் அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் EPFO வழங்கும் ஐந்து விதமான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். அதாவது EPFO வழங்கும் ஐந்து விதமான ஓய்வூதிய திட்டங்கள்: மனைவி மற்றும் குழந்தைகளுக்கான ஓய்வூதியம் ஒன்று. அதாவது EPFO உறுப்பினர் உயிரிழந்து விட்டால் அவரது மனைவி மற்றும் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இரண்டு குழந்தைகள் ஓய்வூதியம் பெற தகுதியானவர்கள். இந்த இரண்டு குழந்தைகளில் முதல் குழந்தைக்கு இருபத்தி ஐந்து வயது நிறைவடையும் போது அதே குடும்பத்தில் மூன்றாவது குழந்தை இருந்தால் அந்த குழந்தைக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் இரண்டாவதாக ஊனத்திற்கு வழங்கப்படும் ஓய்வூதியம். அதாவது EPFO உறுப்பினர்கள் தங்களது பணியின் போது தற்காலிக அல்லது நிரந்தர ஊனம் அடைந்தால் அவர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படும். இதற்கு உறுப்பினர்களின் வயது மற்றும் அவர் பத்து ஆண்டு பங்களிப்பு செய்திருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. குறிப்பாக உறுப்பினர் இரண்டு ஆண்டுகளுக்கு இபிஎஸ்ஸில் பங்களித்திருந்தாலும் கூட அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் மூன்றாவதாக குழந்தைகளுக்கான ஓய்வூதியம். EPFO உறுப்பினர் உயிரிழந்து அவரது வாழ்க்கை துணையும் உயிரிழந்து விட்டால் அவர்களின் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இரண்டு குழந்தைகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் நான்காவதாக நாமினிக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம். EPFO உறுப்பினர் உயிரிழந்து விட்டால் அவருக்கு வாழ்க்கை துணையோ அல்லது குழந்தைகளோ இல்லை என்றால் அவர் யாரை நாமினியாக பரிந்துரை செய்துள்ளாரோ அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த நிலையில் உறுப்பினர் தனது தாய் மற்றும் தந்தையை நாமினியாக நியமனம் செய்திருந்தால் அவர்கள் இருவருக்கும் சரிபாதியாக ஓய்வூதியம் வழங்கப்படும். இல்லை தாய் அல்லது தந்தை யாராவது ஒருவரை மட்டும் நாமினியாக நியமனம் செய்திருந்தால் அவருக்கு முழு தொகையும் ஓய்வூதியமாக வழங்கப்படும். மேலும் ஐந்தாவதாக தாய் தந்தைக்கு ஓய்வூதியம். EPFO உறுப்பினர் உயிரிழந்து விட்டால் அவரது தந்தை ஓய்வூதியம் பெற தகுதியானவராக கருதப்பட்டு அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். இதுவே உறுப்பினரின் தந்தையும் உயிரிழந்து விட்டால் தாய்க்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.